அந்த தலையை கிள்ளிட்டு சுரண்டி எடுக்கணுமா?
ம்.
தலையை என்ன பாட்டி பண்ணுவீங்க?
வறுத்துங்க.
வறுத்து சாப்பிடுவீங்களா? தலையோடு போட்டால் என்ன பண்ணும்?
யாரும் பிடிக்கிறது இல்லை.
தலை யாருக்கு பிடிக்கிறது இல்லை?
பையன்.
உங்கள் பேரனுக்கு பிடிக்கிறது இல்லையா? தலை வாலையும் எடுத்துடணும். அதுக்கப்புறம் நல்லா சுரண்டணும். ஒவ்வொரு மீனில் சுரண்டுறீங்க, ஒவ்வொரு மீனில் சுரண்டுறது இல்லை. அது நல்லா இருக்குதா?
அது நல்லா இருக்குது மீன். நல்லா இருக்கும். ஆ, அந்த புட்டு வரும், அதை பார்த்துன்னு நான் சுரண்டியாகும்.
ம்
இது சுத்தமாக இருக்குது.
ம் கொஞ்ச நேரம் கருவாடு ஊறினா தான் நல்லா சுத்தம் செய்ய முடியும். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் மீனை எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்படி ஊறினதுக்கப்புறம் இதுக்குள்ளே இருக்கிறத எடுத்துக்கலாமா?
ஆ
காமிங்க, அதை எடுத்து காமிங்க எப்படி இருக்குன்னு.
ஆ ஆ
ஊறிச்சுன்னா அதுக்குள்ளே இருக்கிறதுல வந்துடுது.
ஆ
ஊறிச்சுன்னா அதுக்குள்ளே இருக்கிறதுல வந்துடுதுன்னு.
ஆ
இப்படி தான் சுத்தம் பண்ணணுமா பாட்டி?
வந்து
எல்லாரும் அலசி அப்படி போட்டுக்குவாங்களா?
அப்படியே ஓட்டுருவாங்க.
அப்படி போட்டால் என்ன ஆகும்?
ஒன்றாகாது. கொஞ்சம் கசக்குது, குடலெல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
இப்போ நீங்கள் இந்த வயிற்றுக்குள்ளே இருக்க குடலெல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்களா?
அவ்வளோ இத்தனை இருக்குது.
ம்
எல்லாம் அலாசி இதெல்லாம் எடுக்குது.
கொஞ்சமாயிருச்சா?
கடுகு போட்டேன்.
போட்டதுக்கப்புறம் சொல்கிறீங்க.
சாமி
போடுங்க, போடாட்டா போட போடுங்க.
காலையில் கடுகு போட்டு
எப்பவுமே எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, ஏன் தொலாவுறீங்க? அப்புறம் என்ன கருவாடு கொட்ட போறீங்களா? தக்காளியெல்லாம் போட மாட்டீங்களா?
தக்காளி எதுக்கு?
போடுங்க. மொறு மொறுன்னு வரணுமா?
ஆமாம்,
இந்த மாதிரி வருமா பாட்டி? மிளகா பொடி எவ்வளோ போட்டீங்க? மிளகா பொடி போடுறீங்க ஏன் பத்தலையா?
என்னமோ.
ம்.